சிம்ம ராசியில் தொடங்குறத சிம்ம மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சிம்ம மண்டலத்தில் முதல் நட்சத்திரமாக கேதுவுடைய மகம் நட்சத்திரம் தொடங்கி கடைசி நட்சத்திரமாக விருச்சகத்தில் புதனுடைய ஆயில்ய நட்சத்திரத்தில் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கடுத்து திரும்பியும் அதே கேதுவுடைய மூல நட்சத்திரத்தில் தனுர் மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் முதல் நட்சத்திரமாக கேதுவுடைய மூல நட்சத்திரம், இரண்டாவது நட்சத்திரம் சுக்கிரனுடைய பரணி, சூரியனுடைய உத்ராடம், அடுத்து சந்திரனுடைய திருவோணம், செவ்வாயுடைய அவிட்டம், ராகுவுடைய சதயம், குருவுடைய பூரட்டாதி, சனியுடைய உத்திரட்டாதி, புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தோட தனுர் மண்டலம் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்தில் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் முடிக்க இந்த 360 டிகிரிஸை சுற்றியும் இந்த நட்சத்திரங்கள் ஒரு பாதை மாதிரி அமைச்சு வச்சுருக்கோம். அந்த பாதையில் தான் சந்திரன் பயணிக்கும்.